அனைவருக்கும் ஆனந்தமான இறை வணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசுந்தங்களே, உங்களது இப்போதைய நிலையை நினைத்து துவண்டு விடாதீர்கள். இப்போது உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள், துயரங்கள், பிரச்சனைகள், இதை நினைத்து கவலை கொள்ளாதீர்கள். உங்களுக்கு ஏற்பட்டிருக்கும் எல்லா துன்பங்களுக்கும் காரணங்கள் உண்டு. நிச்சயமாக கொஞ்சம் பொறுமையாக நீங்கள் காத்திருந்தால் இந்த நிலை மாறும். உங்களுக்கு நல்லதே நடக்கக்கூடிய அற்புதமான காலம் கனியும். நீங்கள் செய்ய வேண்டியது சற்று பொறுமையாக காத்திருங்கள். நான் இருக்கும் வரை உங்களுக்கு எதுவும் நடக்காது, எந்த தீயதும் உங்களை நெருங்காது. அனைத்தையும் நான் பார்த்து கொள்ளுகின்றேன். நீங்கள் செய்ய வேண்டியது கொஞ்சம் காத்திருங்கள். உங்களுக்கு நல்ல காலம் பிறக்கப் போகின்றது. ஆசீர்வாதங்கள். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.